ஃப்ரெண்ட்வுட்ஸ் மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூத்த நடிகரும் சினிமா விமர்சகருமான பயில்வான் ரங்கநாதனை மீட் பண்ண போறோம். பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னாலே பயங்கரமான கான்ட்ரவர்சி தான். ஸோ நிறைய விஷயங்களை அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
முதல்ல சாய் பல்லவி என்பது வெறும் சாய் பல்லவி அல்ல, MBBS பட்டம் பெற்ற டாக்டர் சாய் பல்லவி.
ம். ஆமா.
இன் கேஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலையா அவங்க பாட்டு டாக்டர் தொழில் போயிடுவாங்க.
ம்.
இப்போ ஒரு நடிகை ஆயிட்டாங்க ஆஃப்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுங்க, வெளிநாட்டுக்காரு, கருப்பு கண்ணாடி, யார் உள்ள இருக்குன்னு யார் பார்த்துக்கிட்டு இருக்கா?
ம்.
பியூட்டி பார்லர் நடத்துனாங்க, அதில் கசம்சா, அதை நான் போட்டேன்.
ம். ஓகே.
அந்த கோபத்தில் அவங்க வந்து என் மேலே கேஸ் போட்டாங்க.
ம். தொடர்ந்து நிறைய விமர்சனங்கள் வந்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைய வந்திருக்கும். இப்ப நீங்க வெளியில போறப்ப ஆடியன்ஸ் வந்து உங்ககிட்ட என்ன பேசுவாங்க, உங்களை எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து நெகட்டிவ் மட்டுமே சொல்றவன் அல்ல. வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
வணக்கம் சார். உங்களை மீட் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா எந்த விஷயம் தெரியல அப்படின்னாலும் உங்களோட வீடியோஸ் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து அதுல பேசிட்டு இருக்கீங்க. ஸோ எதுனாலுமே வந்துட்டு இதை பார்த்தா தெரிஞ்சிரும், என்ன டீட்டெயிலா இதை பத்தி தெரியணும் அப்படின்னா ஸோ உங்களோட வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே உங்களோட பேச்சு இருக்கு. ஸோ எனக்கு ஒரு என்ன டவுட் அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டீப்பா கரெக்டா எல்லாத்தையும் பேசுறீங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு நம்ம கூட இருந்து பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதுல இருக்குமோ, நம்ம எந்த அளவுக்கு அதை ரியலைஸ் பண்ணி நம்ம வந்து பேசுவோமோ அந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்க. பட் அதுக்கான அந்த சர்ச்சிங்லாம் உங்களுக்கு எப்போ சார் நடக்குது? நீங்க எப்படி வந்து அதை வந்து எடுத்து எதுல இருந்து எடுத்து பார்த்து எப்படி நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்க? ஒரு நபரா இருக்கட்டும், இல்ல ஒரு சினிமாவா இருக்கட்டும், எந்த அளவுக்கு நீங்க உள்ள போயிட்டு அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி பேசுறீங்க சார்?
நான் நிறைய படிப்பேன்.
ம்.
அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ள சினிமா செய்திகள் எல்லாம் படிப்பேன்.
ம். ம்.
அது இல்லாமல் அப்டேட் ஆயிடுவேன்.
ம்.
அதாவது இன்றைக்கி என்ன நடக்கு, இன்றைக்கி ஒரு அரசியலில் என்ன நடக்கு, சினிமாவில் என்ன நடக்கு, யார் என்ன பேசுகிறா அப்படிங்கிறத தெளிவாக வச்சுருப்பேன்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, நான் வந்து எந்த காரணத்துக்கு மட்டும் இட்டு கட்டி பேச மாட்டேன், அவதூறாக பேச மாட்டேன், உண்மையைத்தான் பேசுவேன்.
ம். ம். ம்.
என்னுடைய அனுபவங்கள், பார்த்தது, படித்தது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட நேரடியாக நான் தொடர்பு கொள்கிறேன்.
ம். ம். ம்.
அதனால் எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு எம்எல்ஏ மனைவி விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு நடிகை கல்யாணம் பண்ணிட்டா, அது கூட எனக்கு ஒரு வருஷம் முன்னாடியே தெரியும்.
ஆமா சார். ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அப்போவே அவர் தன்னுடைய நிகழ்ச்சிகளில் அவங்கள பங்கேற்றுட்டார்.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் அவர் வந்து வீடு கட்டிக்கிறார்.
ம்.
அந்த வீட்டில் அந்த அந்த நடிகை பேர் போட்டிருக்காரு.
ஆமா, கிரகப்பிரவேசம் ஃபங்ஷன். ஆமா.
அதுக்கப்புறம் தான் பேசுனாங்க, பேச.
ஓகே. சோ இப்போ நான் அத பத்தியுமே நான் வந்து உங்ககிட்ட பேசணும். நம்ம அத வந்து அதுக்கப்புறமா பேசலாம் கண்டிப்பா அத பத்தி ஃபுல்லா. சோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க அட்ஜஸ்ட்மென்ட் பத்தி ஸ்டார்ட்டிங்ல நெறைய விஷயங்கள் நீங்க வந்து பேசியிருக்கீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பொதுவா அட்ஜஸ்ட்மென்ட் அப்படிங்கிறது வந்து எல்லா ஃபீல்டுலயுமே இருக்கும். எல்லா இடத்துலயுமே அந்த தப்பு நடக்குது. நடக்காம கண்டிப்பா இல்ல.
உண்மை உண்மை.
சோ சினிமா அப்படிங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் தான். இல்லாம இல்ல.
இல்லை, அது செலிபிரிட்டி.
ஆமா.
அதாவது ஒரு ஒரு கோடீஸ்வரர் செய்கிறதுக்கும் ஒரு சாதாரண துணை நடிகை செய்கிறதுக்கும் அந்த கோடீஸ்வரரை மறந்துடுவான், துணை நடிகையே பெருசாக பேசு.
ம். ஆமா. பெருசா பேசுவாங்க. சோ பெண்கள் அப்படிங்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் அதிகமாவே அந்த ஃபோக்கஸ் வந்து இருக்கதான் செய்யும். அதிகமாவே வரும். இருந்தாலும் நெறைய பெண்கள் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் இன்வால்வ்மென்ட்டோட வராங்க சினிமாக்கு. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல பணம் ஒரு பக்கம் ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்னொரு பக்கம் பேரு புகழ் ரொம்ப முக்கியமா இருக்கு. சோ இது எல்லாமே தெரிஞ்சே நெறைய பெண்கள் வராங்க. சோ நீங்க வந்து கண்டிப்பா அதையும் நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும்போது உண்மையான திறமைகள், உண்மையான ஒரு அவங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. ஒரு ஹீரோயினா ஆகுறதுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி விஷயத்தால அவங்களோட வாய்ப்பு வந்து பாதிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி இருக்குங்களா? அந்த மாதிரியான நெறைய விஷயங்கள் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
ம்.
அதாவது நிலத்துல புறம்போக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, எல்லாரும் அதை உரிமை கொண்டாடுவாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் இது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி.
ம்.
யாரு? சினிமாக்காரங்க.
ம்.
அப்போ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க அவங்க ஆசைப்படுறாங்க.
ஆமா.
என்ன ஆசைப்படுறாங்கன்னா, அவங்க கொஞ்சம் நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருப்பாங்க, இல்லை பிலோ பாவர்ட்டி லைன் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கடா, அவங்களுக்கு என்னடா குறைச்ச அப்படிங்கிற இமேஜை நாம சொல்ற தகவல் போடா, அவங்க எங்கடா சந்தோஷமா இருக்காங்க, கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க, நம்மளோட மோசம்டா, நாம சந்தோஷமா இருக்கோம்டா.
ஆமா. ம். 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 ம்.
அதுதான் இந்த இந்த அவங்க பார்க்கறதுக்கான விஷயம்.
ஓகே. சோ இப்போ சினிமா நடிகைகள் அப்படின்னு சொல்லும்போது, எல்லா நடிகையுமே வந்து கிளாமரா இருந்தா தான் ஒரு ஹீரோயினே ஆக முடியும். அப்படிதான் வந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில நடிகைகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் குடும்ப பாங்காவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து முக்கியமா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறது வந்து சாய் பல்லவி அவர்கள். சோ அவங்கள பத்தி வந்து நீங்க சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்வீங்க? சாய் பல்லவி வந்து எப்பவுமே ஒரு குடும்ப பாங்கான ரொம்ப கிளாமர் காட்டுறது கிடையாது. எப்பவுமே ஒரு ஃபேமிலி ஓரியன்டடான ஸ்டோரிஸ் தான் எடுத்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அமரன் படம் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க நடிப்பெடுத்தா அந்த படம் ஒண்ணும் இல்ல. சோ அந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்காங்க. இப்போ பாலிவுட் வரைக்கும் போயிருக்காங்க. சோ அவங்கள பத்தின ஒரு சில விஷயங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
முதல்ல சாய் பல்லவி என்பது வெறும் சாய் பல்லவி அல்ல, MBBS பட்டம் பெற்ற டாக்டர் சாய் பல்லவி.
ம். ஆமா.
இன் கேஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலையா, அவங்க பாட்டு டாக்டர் தொழில் போயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ ஆல்டர்னேட்டிவ் அவங்ககிட்ட இருக்கு.
அப்ப அப்படி பண்ணி தான் வந்திருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அதாவது அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா அவங்க டாக்டர் தொழில் போயிடுவாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்காம ஸ்டெபனாக இருந்து இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய உறுதி தான் காரணம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, அவங்க மேக்கப் போட மாட்டாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா பிம்பிள்ஸ் இருக்குனால அவங்க சொல்லுவாங்க, என் முகத்தில் பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்குது, ஸோ நான் இது போடுறதே இல்லை.
ம். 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 ம்.
அதே மாதிரி நல்ல டான்சர்,
ம். ஆமா.
குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க.
ம்.
அது இல்லாமல் கதையை கேட்டுட்டு தான் நான் 3 டியூட்டு மரத்தை சுற்றி ஆடுறது, 2 பேரையும் எம்ப்ரேஸ் பண்ணி ஒரு கிஸ்ஸிங் சீனை மாட்டேன்ருவாங்க.
ம். ம். ம்.
அந்த இப்போ அமரன் படத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா
ம்.
அவர் இறந்த பிறகு வர்ற சீன் வந்து சாய் பல்லவி தான்.
ஆமா.
அந்த கடைசி சீனில்
ம்.
அவங்களுடைய தோற்றத்தில் நாம் அழுக வந்ததுனால தான் படம் நின்றுச்சு.
ஹிட்டு. ஆமா.
ஸோ அவருக்கு சிவகார்த்திகேயன் மட்டும் அவங்க வந்து ஸ்கோர் பண்ணலை.
ம். ம்.
அவருக்கு ஈக்குவலாக இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே சாய் பல்லவி ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அவங்க நல்ல திறமையானவங்க. அதேமாதிரி இந்தி படத்துலையும் எல்லாரோடையும் நடிக்க அவங்க மாட்டேன்ட்டாங்க.
ம். ம்.
20 கோடி ஆகுதுன்னு பேரம் பேசினா கூட கதை கொண்டா நான் நடிக்கிறேன், யாருக்கு கூட நடிக்கிறாங்க, ஜோடி நடிக்கணும் முக்கியம் இல்லைங்கிற ஒரு சிரமமான நடிகை.
ம். ஓகே. ம். ம். ம்.
அப்புறம் அவங்க குடும்பத்தில் வந்து எப்படின்னா அவங்க மலைவாசி ஆளுங்க.
ஆமா.
அதாவது முதல் மலைவாசி யாருன்னா நம்ம கடலோர கவிதைகள் ரேகா.
ம். ம்.
அது வந்து போய் பாரதி ராஜா கண்டுபிடிச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க மலைவாழ் சேர்ந்தவங்க.
இவங்க. ம். ம்.
இப்போ அவங்க தங்கச்சி கல்யாணம் இருந்துச்சு, பிரமாதமாக கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தில் அந்த ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாங்க.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி ஒரு சிரித்த முகம் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ம். ம்.
அதனால் அவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் சொன்னது கரெக்டு தான், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உட்படலை.
ம். படாம இன்னைக்கு வரைக்கும் இந்த அளவுக்கு இருக்காங்க.
ஆமாம், இனிமேலும் அப்படி பண்ணுவாங்க.
அதே மாதிரி வேற எந்த நடிகைகளையாவது நீங்க சொல்லணும் அப்படின்னா யார சொல்லுவீங்க? தமிழ் சினிமால.
இல்லை நதியா.
நதியா.
ஆமாம், நதியா.
இல்ல இப்ப உள்ள ட்ரெண்டிங்ல இருக்கிறவங்க.
இப்போ உள்ளதில் வந்து அப்படி வந்து நம்ம பொறுக்கி போய் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா சாய் பல்லவி இப்படி சொன்னாங்க, பேட்டியில் சொன்னாங்க, அதனால் அதை வச்சு சொன்னேன்.
ம். ஓகே.
ஆனால் இப்போ உள்ள நடிகர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்னம்மா அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குறதும் கொடுக்காததும் உன் கையில் தான் இருக்குது.
ம். ம். ம்.
கொடுக்கணும்னு நினைக்கிறியா கொடு, தப்பே இல்லை.
ம். ம்.
ஏன்னா சாதாரணமாக ஒரு பொண்ணு போனால் நடந்து போவா, அவளை எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆமா. ம்.
இப்போது ஒரு நடிகை ஆயிட்டாங்க ஆஃப்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்னு வச்சுங்க, வெளிநாட்டுக்காரு, கருப்பு கண்ணாடி, யார் உள்ள இருக்கான்னு யார் பார்த்துக்கிட்டு இருக்கா?
ம்.
யாரும் பேச முடியாது.
ஆமா. ஆமா.
ஸோ அந்த புகழும் பணமும் சொத்தும் அவங்களுடைய கண்களை மறைச்சிருது.
ம்.
அவங்க மூடி போட்டு வாழ்கிறாங்க.
ஓகே.
ஆனால் அது ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. சோ தொடர்ந்து நெறைய விமர்சனங்கள் வந்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. சோ உங்களுக்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா நெறைய வந்திருக்கும். இப்ப நீங்க வெளியில போறப்ப ஆடியன்ஸ் வந்து உங்ககிட்ட என்ன பேசுவாங்க? உங்கள எப்படி பாக்குறாங்க? யாராவது ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஏதாவது திட்டியிருக்காங்களா? ஏதாவது சண்டை போட்டுருக்காங்களா?
இது வரைக்கும் ஆணும் சரி பெண்ணும் சரி, ஆஃபீஸரும் சரி, டாக்டரும் சரி, எந்த அதிகாரியும் சரி, என்னை திட்டுனதே இல்லை.
ம். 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 ம்.
உண்மையை சொல்கிறேன். இப்போ டாக்ஸியில் ஏறணும்னு வச்சுங்க, வாங்க சார், நீங்களா சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
ம்.
அவன் ஒரு 50 ரூபா கூட கேட்குறவங்க கூட கூட கேட்க மாட்டான். உங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
ஓகே. ம்.
சார் எப்படி சார் உங்களுக்கு இவ்வளவு கட்ஸ் வருது, எப்படி உங்களுக்கு ஏப்பா உண்மையை சொல்கிறதுக்கு எதுக்குப்பா கட்ஸ் வேணும்?
ஆமா. உண்மையிலே அத உண்மைய சொன்னா உலகம் ஏத்துக்காதுன்னு ஒண்ணு இருக்கு. பட் அதுல நீங்க ஓப்பனா சொல்றது.
ஏற்றுக்கிறதுக்கு நாம் கவலையே படல. இப்போ என்னை ஏற்று 2 வழக்குகள் வந்துச்சு.
ஆமா. ம்.
2 வழக்குகளும் டிஸ்மிஸ் ஆச்சு.
ஓகே.
ஏன்னா அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல.
ம், ம்.
அதே மாதிரி நான் சொல்வது உண்மை.
ம்.
என்ன கேஸுன்னா, ஒரு துணை நடிகை மாதிரி வச்சுங்களேன், அவங்க வந்து இந்த பியூட்டி பார்லர் நடத்துனாங்க, அதில் கசம்சா, அதை நான் போட்டேன்.
ம். ம். ஓகே.
அந்த கோபத்தில் அவங்க வந்து என் மேலே கேஸ் போட்டாங்க.
ம். ம்.
கேஸ் நிற்கலை, டிஸ்மிஸ்.
ம்.
அது மாதிரி தான் நாம் உண்மை நம் பக்கம் இருந்தோம்னா நம்ம வந்து கடவுளுக்கு சமம்.
ம்.
அதில் எந்த சந்தேகமுமே இல்லை.
ஓகே. ஓகே.
நாம் என்னைக்கு பொய் பேச ஆரம்பிக்கிறோம், அவதூறு பேச ஆரம்பிக்கிறோம்னா தான் அது நம்மளை தீயதாக வந்து சேரும்.
ம். ம். ஓகே. கண்டிப்பா தான் சார். ஏன்னா உண்மைய சொன்னா உலகம் ஏத்துக்காதுன்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து சொல்றதுக்கு நமக்கு தைரியமும்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் இன்னும் சொல்ல போனால், நான் நீதிமன்றத்துக்கு போனாலே அந்த மேஜிஸ்ட்ரேட் சிரிப்பார்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் உண்மையை தானே சொல்கிறீங்க, அவரே சொன்ன தகவல் இது.
ஓகே.
அதேமாதிரி சமீபத்தில் கூட நான் போயிருந்தேன்.
ம்.
ஏசி, டிசி, இன்ஸ்பெக்டர்லாம் இருந்தாங்க.
ம்.
கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னேன், போங்கன்ட்டாங்க.
ம். ம். Okay sir.
நான் அதாவது ஆதாரம்னா நிச்சயமாக ஒரு பத்திரிகை ஆதாரம் இருக்கும், இல்லை நான் பார்த்துருப்பேன், இல்லைன்னா அந்த நடிகையோ நடிகரோ சொல்லியிருப்பாங்க.
ம். ம். சரி, அப்ப நீங்க ஒரு ஒரு வீடியோவும் பண்றதுக்கு எல்லா ஆதாரத்தோட வச்சுட்டு தான் நீங்க வந்து பேசுவீங்களா?
ஆமாம்
ஒவ்வொரு ஆதாரையும் கலெக்ட் பண்ணி தான் நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. சாய் பல்லவியை வச்சு ஒரு பயோபிக் எடுக்கணும் அப்படின்னா என்ன பேர் வைப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து சாய் பல்லவி ஃபேஸ் 50 அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
சோ அதுக்கான அர்த்தம் என்ன சார்?
அதாவது பன்முகம்.
ஆமா.
அதாவது நான் இப்போ நடிகர், யூடியூபர், பத்திரிகைக்காரர், டிவியில் பேசுகிறவன், அந்த மாதிரி சாய் பல்லவி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பன்முக தோற்றம் உடையவர்.
ம். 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 பல முகங்கள். ம். ம்.
ஒரு பக்கத்தில் நடிகர், நடிகை, ஒரு பக்கத்தில் டான்சர், ஒரு பக்கத்தில் வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலை நான் மூத்தவ, இந்த மாதிரி எனக்கு பன்முகம் இருக்குது.
ம். ஓகே. ம்.
அதனால் நான் என்னுடைய அதனால தான் அந்த தலைப்பு நான் வைக்க சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அதே மாதிரி இது என்னுடைய வாழ்க்கை இப்போவே நான் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை.
ம். ம்.
ஏன்னா இன்னும் ஒரு 4-5 வருஷம் போட்டும், நான் ஓரளவு மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் நானே எடுத்தால் சரியாக இருக்கும், இல்லை வேற ஒருத்தர் எடுத்தால் சரியாக இருக்கும் சொல்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு நடிகையில் ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கிற சாய் பல்லவி ரொம்ப பிடிக்கும்.
ம். உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், அவங்க நேரடியாகவே என்னை வந்து நான் நீங்கள் முதல் படத்துல எனக்கு நல்லா ரிவ்யூ கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ! உங்கள பார்த்து பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பெரும்பாலான நடிகர் நடிகைகள் என்னை பார்த்த உடனே வந்துடுவாங்க.
ம். ஓகே.
அண்ணே என்னண்ணே படம் எப்படின்னு இருக்குது.
ம். ம்.
இப்போ முத முதல்ல கதாநாயகன் நடித்தார் சூரி, பத்திரிகையாளர் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
நான் வந்த உடனே அண்ணே உங்கள் வாயிலேருந்து நல்லது சொல்லுங்கண்ணே, எப்பா நீ ஹீரோவா இருப்பா, ஹீரோவை நல்லா நடிப்பாப்பா, அது போங்கண்ணே.
ம். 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 ஓகே.
அந்த மாதிரி நான் வந்து நெகட்டிவ் மட்டுமே சொல்கிறவன் அல்ல.
ம்.
நிறைய நடிகர்கள் என்கிட்ட பேசுனது, அவங்களே வாய்ஸ் மெசேஜ் அனுப்பெல்லாம் இருக்குது.
ம். ம்.
பாராட்டினார். முந்தா நாள் கூட பிரபு பாராட்டினார், அண்ணே அந்த ராஜபுத்திரன் படத்துக்கு நீங்கள் விமர்சனம் நல்லா பண்ணீங்கன்னே அப்படின்னு சொன்னார்.
ம். ஆமா. ம். ம்.
இப்படி எல்லாருமே எனக்கு பாராட்டுறவங்களும் இருக்காங்க. அது வெளியே தெரியாது, இந்த கான்ட்ரவர்சி மட்டும் வெளியே தெரியும்.
ஓகே. ஓகே.
சோ இன்னைக்கு வந்து உச்சத்துல இருக்கிறதுக்கான ஒரு காரணம் சாய் பல்லவிக்கு அந்த எளிமை, அந்த சிரிப்பு, அந்த ஒரு சிம்பிளிசிட்டி அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
சோ கண்டிப்பா எல்லாருக்குமே அவங்கள வந்து ரொம்பவே பிடிக்குது. நீங்க சொன்ன பல விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே இன்னும் டீப்பா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க கூட எல்லாமே இப்ப தெரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க இவ்வளோ நேரம் வந்து உங்க டைம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு வந்து தெரிய வச்சதுக்கும் புரிய வச்சதுக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
இனிமேல் அடிக்கடி உங்களுடன் இந்த சேனலில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை அருமையாக பயன்படுத்திக் கொள்வோம். அருமை சகோதரி அவர் நிறைய கேள்விகள் வச்சிருக்காரு, என்னை விட அதிகமாக தெரிஞ்சவர். எனவே நானே இனிமே அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். அடிக்கடி ஃப்ரண்ட் வுட்ஸ் சேனலில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் ஆகுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகியிருந்தால் உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்களை ஃப்ரண்ட் வுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.